உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லோருக்கும் அந்த எல்லாம் வல்ல முருகன் உங்கள் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்புடன் எல்லோரையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த முருகன் காப்பாற்றணும், எல்லாரையும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் அந்த முருகன் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, எங்களையும் காப்பாற்றணும், உங்களையும் காப்பாற்றணும், எங்களையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள். அதனால் சில கம்பெனிலாம் பூட்டி இருக்கிறனால இன்றைக்கி போனாலும் எங்களுக்கு வியாபாரம் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், நாளைக்கு போய்க்கலான்னு முடிவு பண்ணிட்டு தான் இன்றைக்கி போக முடியல வியாபாரத்துக்கு. அதனால் நாளைக்கு தான் கிளம்புறோம். அதனால் சரி, இன்றைக்கி ஒரு ரொம்ப நாளாக நான் உங்கள்கிட்ட சொல்லன்ட்டு இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி சரி ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் கையோட அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கிறேன். என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் வியாபாரத்துக்கு போய் தொழில் பண்ணுறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ லாங்காக போய் பண்ணுறோம், தொழில் பண்ணுறோம். ஆனால் எங்கள் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபம் கிடைக்கும், அவ்வளோ கிடைக்கும் இவ்வளோ கிடைக்கும் நினைப்பீங்க. மீறி போனால் நீங்களே பார்க்குறீங்களே, மீறி போனால் 1000 500, ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2000 3000 கூட கிடைக்கும். ஆனால் வண்டி வாடகைக்கே போயிடுது. நாங்கள் ஓப்பனாக சொல்லப்போனால் இதுதான் உண்மை. கிடைக்கும், லாபம் கிடைக்கும், 3000 கூட கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, வண்டி வாடகைக்கு போயிடும். வண்டி வாடகைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1000 1500 இல்லை 2000 வண்டி வாடகைக்கே போயிடும். அப்புறம் எங்கே போய் எங்களுக்கு லாபம் கிடைக்கும்? கிடைக்காது. கிடைச்சா உழைக்கிற காசு கிடைக்கும். இன்றைக்கி போய் நாங்கள் 2 பேர் ஒய்ஃபு நானும் போய் வேலை செஞ்சால் 1000 1000 சம்பளம் கிடைக்குமா? அது கூட கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஆளுக்கு 700 ரூவா, 750 ரூபா, இல்லை ஒரு 1000 ரூபா, இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு 1000 இல்லை 750 இந்த மாதிரி தான் கிடைக்கும். சரி, சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணலான்னு தான் நாங்கள் போய் பண்ணுறோம். முதல் மாதிரி வியாபாரம் இல்லை. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது. எல்லோரும் வீட்டுக்கு வீடு போய் எடுக்கிறாங்க பழைய இரும்புக்காரங்களா. அதனால் வியாபாரம்லாம் அவ்வளோ முதல் மாதிரி இல்லை. இருந்தாலும் நாங்கள் போய் ரெகுலராக நாங்கள் எடுக்கிற இந்த பிளாஸ்டிக், இந்த போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் ரெகுலராக எடுக்கிற கம்பெனியாக எடுப்போம். அதனால தான் நாங்கள் போகிறோம் மெயினாக. நீங்கள் நினைப்பீங்க, ஏன் அப்புறம் லாபம் இல்லாமல் இந்த தொழிலை பண்ணுறீங்க, இதை விட்டு போட்டு வேறு பண்ணலாம்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து ரெகுலராக அந்த போர் மோட்டர் வியாபாரம் பண்ணுறோம், பிளாஸ்டிக் எடுக்கிறோம், பார்த்துருப்பீங்க. அதனால தான் நாங்கள் மெயினாக ரெகுலராக எடுக்கிறனால அந்த கம்பெனியில் எடுப்போம். அதுக்காக தான் நாங்கள் இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கிடைக்காது. இப்போ வந்து வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டர் ரிப்பேர் ஆகும். அதனால் உங்களுக்கு நல்ல வியாபாரமாகும். ரிப்பேர் ஆகும்போது அந்த பழைய மோட்டரில் இருக்கிறத எடுத்து கழட்டி சர்வீஸ் பண்ணுவாங்க. அப்போ அதில் வேஸ்டேஜ் வரும் பிளாஸ்டிக்கு, அதில் போட்டு பழசை போட்டுட்டு புதுசு மாற்றுவாங்க. மாற்றும் போது பார்த்தீங்கன்னா சைடில் கொடுக்குற இந்த தான் போர் மோட்டர் பம்பு. இந்த பம்பு வந்து தான் கழட்டுவாங்க, சர்வீஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து ரிப்பேர் ஆகும். அப்போ வந்து கழட்டுவாங்க. கழட்டி சர்வீஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற பிளாஸ்டிக்லாம் கழட்டி எடுத்துகிட்டு புது பிளாஸ்டிக், பழைய பிளாஸ்டிக் கழட்டி எடுத்துகிட்டு புது பிளாஸ்டிக் போடுவாங்க. இப்படி போடும்போது எங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் வெயில் காலத்துக்கு கிடைக்கும். மழை காலத்துக்கு எங்களுக்கு வியாபாரம் இருக்காது. மழை காலத்தில் எங்களுக்கு சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் மழை காலத்தில் சர்வீஸ் பண்ணாதனால எங்களுக்கு வியாபாரம் இருக்காது. மெயினாக வெயில் காலத்தில் சீசன் அப்போ தான் எங்களுக்கு கிடைக்கும் வியாபாரம். ஆனால் இப்போ ஒரு இடத்துல போய் நாங்கள் எடுக்கிறோன்னா அது மேக்ஸிமம் ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் கழிச்சு தான் சேரும் எங்களுக்கு, மொத்தமாக சேரும். அப்போ தான் நாங்கள் போய் எடுக்க முடியும். ஏன்னா எங்களை நாங்கள் 100 கிலோ 50 கிலோ எடுத்தால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஒரு 200 300 கிலோ எடுத்தால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அதனால் நாங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் தான் போய் எடுக்க முடியும். இதுதான் மக்களே, நீங்கள் நினைப்பீங்க என்னடா டெய்லி போய் எடுக்கிறாங்கன்னு. இப்போ எடுக்கிறோமா, இனி நாங்கள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் மட்டும் பாருங்கள். ஓகே, அது போக இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வியாபாரத்தில் தொழில் பண்ண போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் படுற கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் படுற கஷ்டங்களாக இருக்கட்டும், நாங்கள் படுற துன்பங்களாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கி ஓப்பனாக உங்களுக்கு சொல்லலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வியாபாரம் பண்ண போகிறோன்னா, நாங்கள் வந்து 30 ரூபாய்க்கு போகிற பிளாஸ்டிக்கை வந்து நாங்கள் வந்து 28 ரூபாய்க்கு கேட்டிருப்போம். ஏன்னா எங்களுக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா லாபம் கிடைக்கும். அதனால் எங்களுக்கு 30 ரூபாய்க்கு போகிற பிளாஸ்டிக்கை 28 ரூபாய்க்கு கேட்டிருப்போம். நாங்கள் அந்த பிளாஸ்டிக் எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். இங்கேயே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன ரேட்டு என்ன இதுன்னு விசாரிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புவோம். அப்படி தான் நாங்கள் எப்பயுமே பண்ணுவோம். ஏன்னா போகிறதுக்கு முன்னாடியே 4 பக்கம் விசாரித்து தான் போவோம். இல்லையா இன்றைக்கி சரக்கு இருக்குதா இல்லையான்னு கேட்டுட்டு, வியாபாரம் இருக்கான்னு இல்லையான்னு கேட்டுட்டு, உங்கள்கிட்ட பொருள் இருக்கான்னு கேட்டு தான் போவோம். ஏன்னா போயிட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் விசாரிச்சுட்டு போவோம். ரேட்டு கேட்டுட்டு தான் போவோம், சொல்லிட்டு தான் போவோம். இன்றைக்கி இந்த பொருளோட ரேட்டு வந்து 38 ரூபாய்க்கு எடுக்கிறோம், நீ 40 ரூபாய்க்கு போகுதுன்னா நாங்கள் 38 ரூபாய்க்கு எடுக்கிறோம், அப்படி தான் நாங்கள் சொல்லிட்டு தான் போவோம். ஆனால் அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் எல்லாம் எடை போட்டு எல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் 40 ரூபா சொன்னேன், நீ எங்கே 38 ரூபா சொன்னேன், நான் 40 ரூபா தான் சொன்னேன் அப்படின்னு சண்டை போடுவாங்க. என்ன பண்ணுறது? ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 38 ரூபாய்க்கு பேசியிருப்பேன். ஆனால் அங்கே போனால் என்ன பண்ணுவாங்க, 40 ரூபா தான் சொன்னேன் ஃபோனில், ஏன் இப்படி மாற்றி சொல்கிற சொல்லி என்னமோ நான் போய் சொன்ன மாதிரி சொல்லி சண்டை போடுவாங்க. ஃபோனில் 38 ரூபாய்க்கு பேசியிருப்போம். ஆனால் அங்கே போனால் இடையில போட்டதுக்கப்புறம் 40 ரூபாயே எடு, இல்லை எடுக்க வேண்டாம், இல்லை இடையில போட்டு வண்டியில் ஏற்றிருப்போம். வண்டி வாடகைக்கு பிடிச்ச வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி எல்லாம் பொருளை ஏற்றுனதுக்கப்புறம் நாங்கள் 40 ரூபாய்க்கு தான் பேச சொன்னேன், நீ எப்படி 38 ரூபா சொல்கிற, நான் 48 ரூபா ஃபோனில் சொன்னேன்னு சொல்லி இன்னும் நாங்கள் போய் சொன்ன மாதிரி எங்களை மாற்றி பேசி எங்களே கன்ஃபியூஷன் பண்ணி பொருளை வேண்டாம், நீ பொருளை எடுக்க வேண்டாம் இறக்கின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாங்கள் போய் ஒரு 40 கிலோமீட்ரு 50 கிலோமீட்ரு மேக்ஸிமம் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே போய் எடுக்கிறோம். இப்போ இங்கேருந்து பெட்ரோல் செலவு பண்ணி சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் செலவு பண்ணி இங்கேருந்து கிளம்பி ஒரு 500 ரூவா செலவாகுன்னு வச்சுங்களேன். மேக்ஸிமம் போயிட்டு வரக்கு ஒரு 500 ரூவா செலவாகுதுன்னு வச்சுங்களேன். செலவு பண்ணி தான் போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு நாள் வியாபாரம் இல்லைன்னா எங்களுக்கு வியாபாரம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா போட்ட முதலீடு ஒன்றும் கிடைக்காது. 500 ரூவா செலவாச்சுனாலுமே அந்த 500 ரூவானா 500 சும்மா வராது. அந்த 500 ரூவாய்க்கு நாங்கள் கடன் வாங்கி தான் அது பண்ணி இது பண்ணி தான் நாங்களே வேறோம். அதனால் இங்கேருந்து கிளம்பி போகிறோம். போய் கஷ்டப்பட்டு போய் எடுக்கிறோம். ஆனால் ஃபோனில் ஒன்று சொல்லிவிட்டு நேரில் போனதுக்கப்புறம் மாற்றி சொல்லுவாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் சில பேர் பண்ணுறாங்க. ஏன்னா ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரில. ஏன்னா ஃபோனில் ஒன்று சொல்லிவிட்டு நேரில் போனதுக்கப்புறம் மாற்றி சொல்ல மாட்டேன் சொல்லி மாற்றி சொல்லிடுறாங்க. அதான் ரொம்ப சங்கடம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் எடுக்கும்போது நாங்கள் போய் எல்லாம் பொறுக்கி எடுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக்லாம் க்ளீனாக எடுத்து கருப்பு தனியாக வெள்ளை தனியாக பிரிக்கணும். போய் பார்த்தா வெள்ளையாக தனியாக கொட்டி வச்சாங்கன்னா பரவாயில்ல, ரெண்டு கருப்புமே வெள்ளையும் சேர்த்து கொட்டி வச்சுருவாங்க. அது பொடி பொடியாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம், பொறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். போட்டு பொறுக்கிறதுக்குள்ளே போதுமான ஆயிரும். காலையில் போனோம்னா சாயந்தரம் ஆயிரும், சாப்பிட்ற கூட டைம் இருக்காது. ஏற்கனவே உங்களுக்கு சேனலில் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த சேனலில் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்பேன், சாப்பிட்ற கூட டைம் இல்லைன்னு வீடியோ போட்டிருப்பேன். என்ன பண்ணுறது, போய் சாப்பிட்ற கூட டைம் இருக்காது. ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் சாப்பிடலைன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு பிரச்சனை ஆயிரும், கேஸ் ஃபார்ம் ஆகிக்கும். அப்போ அந்த டைமுக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிட்டா எனக்கு பரவாயில்ல. மத்தியானம் சாப்பிட்லைன்னா எனக்கு கொஞ்சம் நெஞ்சு கரைச்ச மாதிரி ஆயிரும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து குப்புன்னு வீங்கிக்கும், சாப்பிட முடியாது. அப்புறம் மீறி அதுக்கு மேலே 5 மணிக்கு போய் சாப்பிட்டோம்னா ரொம்ப சாப்பிட முடியாது. அப்படியே சாப்பிட்டாலும் வயிறு வீங்கிக்கும், நெஞ்சு எரிச்சல் ஆயிரும், வயிறு வீக்கமாயிரும், அப்புறம் ரொம்ப உடம்பு பிரச்சனை ஆயிரும் கரெக்டாக சாப்பிடலைன்னா. என்ன பண்ணுறது, இருந்தாலும் நாங்கள் எல்லாமே இப்போ தாங்கிட்டு தான் வியாபாரத்தை பண்ணி ஆகணும். நான் போய் நாங்கள் சொந்த தொழில்னு வந்துட்டோம்னா வியாபாரம் தான் முக்கியம், சாப்பாடு அப்புறம் தான் போய் சாப்பிடுவோம். ஏன்னா வியாபாரம் வந்துட்டோம்னா முதல்ல தொழிலை பார்க்கணும். இப்போ வந்து நான் ஒரு வியாபாரம் பண்ண போகிற இடத்துல போய் எல்லாம் எல்லாத்தையும் இப்போ போய் பொருள்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, பழைய பொருள்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் சாப்பிட்டு வந்தால் சொல்லிட்டு போய் சாப்பிட்டு வர முடியுமா? நம்ம என்ன ஒரு வேலைக்கு போனால் கூட டைமாக போய் கரெக்டாக டைமுக்கு போய் சாப்பிட்டு வரலாம். ஆனால் நம்ம சொந்த தொழிலை போய் அப்படிலாம் பண்ண முடியாது. போய் நம்ம போய் பழசு எடுக்கிற இடத்துல போயிட்டு அண்ணா கொஞ்சம் இருக்குன்னா போய் சாப்பிட்டு வந்தால் சொல்லிட்டு போக முடியாது. அதனால் என்றைக்குமே நான் போனாலும் அந்த தொழிலை வந்து முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிட போவோம். அதனால் 4 மணி ஆயிரும், 5 மணி ஆயிரும் சொல்ல முடியாது. அது ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்படுறது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு கிளம்புனா நைட்டு வர்றதுக்கு 10, 11, 12 ஆயிரும்.
நீங்களே பார்த்துருப்பீங்க எங்கள் வீடியோவில், நான் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. DS HEARTBEAT YouTube சேனலில் போட்டிருக்கேன், இதே சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். நாங்கள் காலைல கிளம்புனா 10 மணிக்கு 9 மணிக்கு கிளம்புனா நைட்டு வர்றதுக்கு 12 மணி ஆயிரும். நாங்கள் இந்த வெளியூரில் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தோம்னா வர்றதுக்கு 12 மணி ஆயிரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை, அவினாசி, திருப்பூர், ஈரோடு, உடுமலைப்பேட்டை இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம்னா விடிஞ்சிரும். அந்த மாதிரி ஆயிரும். பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் வருவோம். வந்து வீட்டில் ஏதாவது தோசை இருந்தால் தோசை சுட்டு சாப்பிட்டு குழந்தைங்கள வந்து பாவம் அந்த குழந்தைங்க வந்து ஒய்ஃப் இருந்தாங்கன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவாங்க. கூட அவங்க வந்திருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். குழந்தைங்கள வந்து பார்க்கறக்கு எங்கள் அம்மா அப்பா தான் பார்த்துக்குவாங்க. அதே எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். மேக்ஸிமம் கொஞ்ச நேரம் இருப்பாங்க. பாட்டி தாத்தா கிட்ட கொஞ்ச நேரம் இருப்பாங்க. ரொம்ப நேரம் இருப்பாங்களா? அம்மா இல்லைன்னா என்ன ஆகும் யோசனை பாருங்கள். அப்பா கூட வேண்டாம் அவங்களுக்கு, அவங்க அம்மா தான் மெயின். அவங்க அம்மா குழந்தைக்கு மெயினாக வேணும். குழந்தைங்களுக்கு மெயினாக அவங்க அம்மா வேணும். அதனால் அவங்க அம்மா இல்லைன்னா அழுக ஆரம்பிச்சிருங்க. அதாவது எங்கள் தம்பி பையன் கூட படுத்து தூங்கிடுவான். ஆனால் எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருவாள். அதனால் என்ன பண்ணுறது, எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு தான் நாங்கள் தொழிலுக்கு வரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுற இடத்துல சில நேரத்தில் சண்டையே ஆயிரும். என்ன ஏதுன்னு இன்னொரு தடவை அது என்ன ஏதுன்னு அடுத்த பார்ட் 2ல் நான் சொல்கிறேன். ஓகே, இது வந்து ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ. அதனால் இனி நாங்கள் என்னென்ன கஷ்டப்படுறோம், எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சிரமம் இருக்குது, இனி என்னென்ன வந்து எங்கள் தொழிலில் இருக்குது பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு அடுத்த பார்ட் 2ல் வரும். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க மக்களே. என்னடா ரொம்ப பில்டப் பண்ணுறானே, என்னடா இது அப்படி இப்படி நினைப்பீங்க. இல்லை மக்களே, நான் அதுக்காக சொல்ல, எங்கள் வீடியோ வந்து லென்த்தாக போகும், அதுக்காக தான் நான் அடுத்த பார்ட் 2ல் சொல்கிறேன்னு இருக்கிறேன். ஓகே, கொஞ்சம் பார்ட் 2 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆர்வமாக இருங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் பார்ட் 2ல் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மக்களே எங்கே போகிறீங்க? நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணாமல் போயிடாதீங்க, பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா தான் எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பண்ணுவீங்க, பண்ணிடுங்க. பாய்.